வெளியே வந்ததுமே பிரேக்கப். Arnav பற்றி Anshitha சொன்ன அந்த வார்த்தை ஷாக்கான தொகுப்பாளர். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் பார்த்தீங்கன்னா 84 நாட்கள் அந்த வீட்டில் இருந்து அதுக்கப்புறமா வந்துட்டு Anshitha எலிமினேட் ஆகி வெளியே போயிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது விஷாலோட காதல் கிசுகிசுவில் பார்த்தீங்கன்னா அவங்க சிக்கினாங்க. இது குறித்து யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அவங்க மனம் திறந்து ஒரு பேட்டியும் கொடுத்துருக்குறாங்க. அதில் பிக் பாஸ் போகிறதுக்கு முன்னாடி நிறையவே நெகட்டிவான விமர்சனங்களை நான் சந்திச்சிருக்கேன். ஆனால் அந்த விமர்சனங்களை எல்லாமே வெளியே நான் தைரியமாக சமாளித்து பதிலளித்தாலுமே வீட்டுக்குள்ளே வந்ததும் அந்த விஷயங்களை நினச்சி உடஞ்சி நான் பலமுறை கதறி அழுதுருக்கேன். அந்த நெகட்டிவ் விமர்சனத்தை போக்கணும், அந்த விமர்சனங்கள் எல்லாமே பொய், நான் இப்படிப்பட்டவ அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அந்த நிகழ்ச்சிக்கே போனேன். நான் நினச்சது போலவே வெளியில் வந்ததுக்கப்புறமா நிறையவே அன்பு எனக்கு கிடச்சிருக்குது. மக்கள் எல்லாருமே என்ன அவங்க வீட்டு பொண்ணாக பார்க்குறத நினச்சி எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. நான் அருணோட காதலை விஷாலோட பேரை சொல்லி காதலிக்கிறதா சொன்னதா பல விஷயங்களை வெளியில் பேசிக்கிறாங்க. உண்மையிலேயே நான் அருணோட காதலை எந்த ஒரு பெயரையுமே சொல்லலை. விஷால் உண்மையிலேயே எனக்கு ஒரு நல்ல நண்பன், அவர் மேலே எனக்கு அன்பு இருக்குது. உண்மையிலேயே விஷால் மேலே எனக்கு காதல் இருந்துச்சு அப்படின்னா இப்படி ரகசியமாக வச்சுருக்க மாட்டேன். எல்லார் முன்னாடியுமே என்னுடைய காதலை நான் தைரியமாக சொல்லுவேன். நீங்களா இதேதோ கற்பனை பண்ணிக்கிட்டு எதனா எழுதிடாதீங்க, இதுதான் என் வாழ்க்கையில் நடக்குது, தயவு செஞ்சு என்னுடைய வாழ்க்கையை வாழ விடுங்க. அதே போல் நான் விஷால் கிட்ட அர்ணவோட பேரை சொல்லி வெளியில் போனதும் பிரேக்கப் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும் சொல்லப்படுது. ஆனால் விஷால் கிட்ட நான் Arnav பேரை சொல்லலை, என்னோட எக்ஸ் பேரை தான் நான் சொன்னேன். நானும் அர்ணவும் ஒரு சீரியலில் 3 வருஷம் ஒன்றா நடித்தோம், நல்ல நண்பர்கள். அந்த எக்ஸால் நான் பல கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். வெளியில் போனதும் என்னோட முத வேலை அவனை பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். நான் சொன்னது போலவே வெளியில் வந்ததும் அவரை சந்தித்து கெத்தாக பிரேக்கப் பண்ணிட்டேன். இப்போது நான் சிங்கிளாக தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி Anshitha அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த பேட்டி பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.